ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. illamthedikalvi two point O தன்னார்வலர்கள் கவனத்திற்கு. அஹ் illamthedikalvi வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அஹ் முடிஞ்சிட்டு இப்போ இல்லம் தேடி கல்வி டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகியிருக்கு. ஸோ இது வந்து ஒரு ரெண்டு நாளாகவே தன்னார்வலர்கள் கிளாஸ் எடுத்துகிட்டு வராங்க. ஆஹ் ஆனாலும் இன்னும் தன்னார்வலர்களுடைய லிஸ்ட் வந்து ஃபைனலைஸ் பண்ணி ஸ்கூலுடைய ஹெச்எம்க்கு வந்து போகலை இன்னும். ஸோ கூடிய விரைவிலேயே அதையும் வந்து அனுப்பிச்சிருவாங்க. ஸோ இந்த இரண்டாம் கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு உயர் தொடக்க நிலை அப்பர் பிரைமரி வந்து கிடையாது. அதே போல் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாஸ்லேயும் இல்லம் தேடி கல்வி வந்து ஆஹ், கிடையாது. Only primary I T K volunteer centre மட்டும்தான் வந்து இப்போது செயல்பட இருக்குது. ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ப பழைய இல்லம் தேடி கல்வியில் நமக்கு எப்படி ஒரு தன்னார்வலருக்கு இருபது ஸ்டூடெண்ட்டுன்னு சொன்னாங்களோ அதே போல் தான் இந்த ஐடிகே டூ பாயிண்ட் ஓலையும் ஒரு தன்னார்வலர்களுக்கு இருபது ஸ்டூடெண்ட் வந்து கொடுப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இல்லம் தேடி கல்வியில் ஒர்க் பண்ண தன்னார்வலர்களில் அவங்கவுங்க அந்த ஐடிகே ஆப்பில் மைய செயல்பாட்டு அறிக்கை எப்படி வந்து ஃபில் பண்ணியிருந்தாங்களோ அந்த பேசிஸ்லேயும், அதே போல் அவங்க அட்டண்டன்ஸ் போட்ட பேசிஸ்லேயும் தான் வந்து யார் யாரெல்லாம் சிறப்பாக வந்து செயல்பட்டிருக்காங்க தன்னார்வலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மட்டும்தான் வந்து இல்லம் தேடி கல்வி டூ பாயிண்ட் ஓவில் ஒர்க் பண்ணுறதுக்கான சான்ஸ் கிடச்சிருக்கு. அதே போல் ப்ரைமரி மட்டும்தான் செயல்படும் அப்படிங்கிறதால அப்பர் ப்ரைமரி வாலண்டியர்ஸ் செலக்ட் ஆகி இருந்தாலும் அவங்களுமே வந்து ப்ரைமரி கிளாஸஸ் தான் வந்து இனிமேல் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நேற்றும் வந்து தன்னார்வலர்கள் கிளாஸ் எடுத்தாங்க, இன்றைக்கும் வந்து கிளாஸ் எடுக்கணும். ஸோ தொடர்ந்து இனிமேல் வந்து கிளாஸ் எடுக்கணும். இன்னும் ஒரு சில இடங்கள்ல, அதாவது ஐந்து இடங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா, educationally backward areas, slum areas, urban slum ஏரியாஸ்லாம். So அதில் வந்து ஒரு சில இடங்கள்ல இன்னும் வந்து மையங்கள் செயல்படுறதுக்கான பட்டியல் வந்து இன்னும் வரல. ஸோ அதுவுமே வந்து சீக்கிரமாக வந்து செலக்ட் பண்ணி சொல்லிடுவாங்க. ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் தன்னார்வலர்களுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொரு ஸ்கூல்லேயும் எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ், எவ்வளோ கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களோ அந்த கவுண்டிங்கில் தான் வந்து நமக்கு இல்லம் தேடி கல்வி டூ பாயிண்ட் ஓ மையங்கள் இருக்கும். ஸோ அதனால் வந்து என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு கொடுக்குறாங்களோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி ஃபாலோ பண்ணி நடந்துக்கோங்க. அதே போல் இந்த மந்த்து ட்ரைனிங்கும் வந்து இருக்கும். இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு ட்ரைனிங் கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். ஏன்னா I T K two point O start பண்ணி வர ஃபர்ஸ்ட் ட்ரைனிங் இதுதான் தன்னார்வலர்களுக்கு. அதனால் சில முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே தருவாங்க. கண்டிப்பாக ட்ரைனிங் வந்து மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணுங்கள். ஸோ யார் யாருடைய நேம்லாம் வந்து இந்த ஐடிகே டூ பாயிண்ட் ஓ லிஸ்ட்டில் வந்திருக்கோ அவங்க மட்டும்தான் வந்து கிளாஸ் எடுக்கணும். அது ப்ரைமரியாக இருந்தாலும் அப்பர் ப்ரைமரி வாலண்டியராக இருந்தாலும் இனிமேல் எடுக்க போகிறது ப்ரைமரி கிளாஸஸ் மட்டும்தான். கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸ் வந்து இதில் இல்லை. ஸோ கவனமாக இருங்க.
பிள்ளைங்களுக்கு நல்லா சொல்லிக் கொடுங்க, புது புது விஷயங்களை கற்றுக் கொடுங்க. அவங்களுக்கான எந்தூசியாசம், அந்த இன்ட்ரெஸ்ட் அது எல்லாமே வந்து க்ரியேட் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுடைய மையத்துக்கு வர ஆரம்பிச்சிருவாங்க. அண்ட் அட்டண்டன்ஸ் போடுறதுலாம் வந்து போடுங்க. சில பேருக்கு அட்டண்டன்ஸ் ஒர்க் ஆகுது, சில பேருக்கு வந்து ஒர்க் ஆகலை. இன்னும் வந்து அந்த ஆப்பில் சில இஷ்யூஸ் வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒர்க் ஆகுச்சு அப்படின்னா அட்டண்டன்ஸ் போடுங்க. அப்படி இல்லைனா வந்து வழக்கம் போல் நோட்டில் வந்து அட்டண்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டு வந்துடுங்க. ஒரு டூ த்ரீ டேஸ் கூட நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் அட்டண்டன்ஸ் வந்து போட முடியும். ஏன்னா நிறைய பேரால் போட முடியல, சில பேர் வந்து அட்டண்டன்ஸ் போட்டுட்ருக்காங்க. கண்டிப்பாக இந்த விஷயம் எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you.